மனநலம் குன்றியவர்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க இல்லையா? இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தான் இதுல இடம்பெற முடியும் அப்படின்னு எதுவும் விதி வகுத்திருக்காங்களா?
உங்களுடைய பாராட்டுகளெல்லாம் நான் பாராட்டுகளாக எடுத்துக்கொள்ளவில்லை, உங்க நீங்கள் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாக எடுத்துக்கொள்கிறேன். நான் மேலும் உழைப்பதற்கு, உங்களுக்காக உழைப்பதற்கு, மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். மாற்றுத்திறன் மக்களுக்காக கூடுதலாக கலைஞர் ஐயா வழியோடு நானும் மேலும் உழைப்பதற்கு.
இருநூறு மெம்பர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இருநூறு மெம்பர்னா நாலு பர்சன்ட் அப்படின்னா நூத்துக்கு நாலு. இப்ப எட்டு பேர் நியமிக்கப்படுவதா வச்சுக்கோங்க. இப்ப அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனையை மட்டும் பேசுவாங்களா, இல்ல மக்களுடைய பிரச்சனையெல்லாம் பேசுவாங்களா?
திமுக மாற்றுத்திறனாளிகள் அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி மாண்புமிகு நம்முடைய தலைவர் தங்கம் ஐயா அவர்களை தான் அவர் தலைவராக நியமிச்சிருக்காங்க.
சட்டமன்றத்திலையும் எங்களுக்கு வந்து ஒரு நாலு விழுக்காடு நியமனம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நோக்கி மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையில வந்து முதலமைச்சர் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் தமிழக முதல்வருக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை நடத்தியிருக்காங்க. அந்த விழாவில் வந்து சில அறிவிப்புகளை tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த விழா குறித்தும் அந்த அறிவிப்பு குறித்தும் பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் பொன்.கதிரேசன் அவர்கள் நம்மிடையே வருகை தந்திருக்கிறார்கள். அவரிடம் இது குறித்து விவரமாக செய்திகளை கேட்டறியலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். போற்றுதலுக்குரிய மாண்புமை டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மாற்றுத்திறனாளர் என்னும் பெயரும் பெருமையும் பெற்று இன்றைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையிலான அரசு இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வியல் முன்னேற்றத்தை மேலும் நூறு சதவிகிதம் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த உள்ளாட்சி தேர்தல்களுக்கான பிரதிநிதித்துவம் என்னும் அடிப்படையிலான நியமன அடிப்படையிலான பிரதிநிதித்துவம் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒட்டுமொத்தமான மாற்றுத்திறனாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மிக சிறப்பாக நன்றி பாராட்டு விழாவை நடத்தியிருந்தோம். tamilnadu மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் ரே தங்கம் ஐயா அவர்களுடைய தலைமையில் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய ஐயா தீபக்நாதன் ஐயா அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் பல்வேறு சங்கங்கள் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டு விழா நடத்தப்பட்டிருந்தது. மாண்புமிகு அமைச்சர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். பல்வேறு மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
அந்த விழாவில் ஒரே ஒரு ஒரு குறள் மட்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக சரியாக பொருத்தும். எப்படி என்றால், மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவர் பல இடங்களில் கூறுகிறார். ஆனால் அறிவு பற்றி பத்து குறளுக்கு மேற்பட்ட நிலைப்பாடுகளில் சொல்லியிருந்தாலும் கூட ஒரே ஒரு குறளில் நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்று திருவள்ளுவர் கூறுவார். அந்த வகையிலே நன்றிக்குரியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஏனென்று சொன்னால் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், வாழ்வியல் முன்னேற்ற சலுகைகள் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை பார்த்து பார்த்து இன்று சாதனை வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களையும் சட்டங்களையும் உருவாக்கி கொண்டிருந்த நிலைப்பாட்டில் தொடர்ந்து இப்பொழுது அரசியல் நிலைப்பாட்டிலும் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அதிகாரத்தை பெற வேண்டும், அந்த அரசியல் என்ற நிலைப்பாட்டிலும் அவர்களுடைய தன்னுடைய ஆளுமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடு இந்த உள்ளாட்சி தேர்தல்களில் பிரதிநிதித்துவம் என்ற வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளரும் நன்றியோடு நினைத்து பார்க்கக்கூடிய திட்டங்களில் இது தலையாய திட்டமாக, தலைச்சிறந்த திட்டமாக, என்றென்றும் நன்றிக்குரிய திட்டமாக, அறிவிப்பாக, அரசாணையாக வழங்கப்பட்டிருக்கிறது ஐயா.
இப்போ tamilnadu முதலமைச்சர் வந்து நீங்கள் நடத்தின இந்த மாற்றுத்திறனாளிகள் நடத்திய அந்த பாராட்டு விழாவில் சொல்றாரு, ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய பேரூராட்சி, நகராட்சி, அதே போல் மாநகராட்சி, இந்த அமைப்புகளில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு விழுக்காடு நியமன பதவிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏறத்தாழ ஒரு ஒரு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எவ்வளவோ அதில் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது ஒட்டுமொத்த உள்ளாட்சிக்கும், இப்போ இந்த ஊரக உள்ளாட்சியில் ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேரோ எவ்வளவோ.
இல்லைங்க. மொத்த மொத்தமா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏப்ரல் பதினாறாம் தேதி சட்டசபையிலே அறிவிச்சார்.
ம் ம் ம்
என்ன அறிவிச்சார்னா, கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகள் நியமனம் செய்யப்படுவார்கள் உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேருங்க மொத்தமா.
ம் சரி. ஓ, பதிமூணாயிரமா? ஓ ஆ சரி.
முதல் கட்டமாக இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேர்.
ஆ ஓகே, ரைட் ரைட், நன்றி.
அப்ப மாநகராட்சி, நகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சி என்ற மூன்று நிலைப்பாடுகள்ல இப்ப விண்ணப்பங்கள் ஜூலை ஒன்னாம் தேதி முதல் ஜூலை பதினேழாம் தேதி வரை பெறப்படுகிறது.
பேரூராட்சி ம் ம் அந்த பணி நியமனங்களுக்காக பெறப்பட இருக்குதுன்னு அறிவிச்சாரு.
ஆமாங்க ஆமாங்க
அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில ஒரு குழு போட்டிருக்கதாகவும் முதலமைச்சர் சொன்னாங்களே.
ஆமாங்க ஆமாங்க.
ம்
அப்ப வந்து யார் யாரெல்லாம் அந்த குழுவுல இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு பிரதிநிதித்துவமான சான்றோர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு சாதனை மிகுந்த இந்த நல்லாட்சி அறிவிப்பிலே ஒரு அற்புதமான மாற்றுத்திறனாளிகள் இந்த உள்ளாட்சி சார்ந்த நிலைப்பாட்டில் ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு இதுல இடம்பெறாங்க ஐயா.
ம் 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 ம்.
யார் யார் இடம்பெறாங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், ரெண்டாவது சம்பந்தப்பட்ட மாநகராட்சி நகராட்சி ஆணையர், ரெண்டாவது.
சரி. ஓ, ஓகே, ஓகே. ம்.
மூன்றாவது மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர், டிடிஏ டபிள்யூஓ, அதாவது district differently abled officer, welfare officer.
ம். சரி. ம், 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 ம். ம். ம்.
அப்போ மாற்றுத்திறனாளிகளுடைய நல அலுவலர் அதில் இடம்பெறுவார்.
ம். ம்.
அப்புறம் tamilnadu மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு விதியின்படியான பதினேழு துணை விதி ஒன்னாவது பிரிவின்படி அமைந்துள்ள மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகள் குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள்ல மூன்று பிரதிநிதிகள்ல ஒருத்தர் இருப்பாங்க.
ம். ம். சரி.
அப்புறம் உதவி இயக்குனர் கூட்டுநர் ஒருத்தர் இருப்பார் ஊராட்சி.
ம். ம், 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 ம்.
இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவில் தான் இந்த விண்ணப்பங்கள் வந்து பெறப்படுகிறது.
ம். ஆ.
அவங்க தான் தேர்ந்தெடுத்து முறையாக பரிசீலனை செய்து அது சிறப்பான முறையில் அவங்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவாங்க.
சரி. ம். அப்புறம் இந்த முதலமைச்சர் சொல்லும்போது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இந்த ஊரக அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளி நியமிக்கப்படுகிற போது ஏற்கனவே இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு என்ன மதிப்பூதியம் வழங்கப்படுகிறதோ அதே மதிப்பூதியம் வழங்கப்படும், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை இவர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
அறிவிச்சிருக்காரு.
அப்ப இந்த நியமனங்கள் மூலமாக எல்லா உரிமையும் தர்றதுக்கு ஒன்றும் தடை இல்லை, அதுக்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னாலும் கூட, குறிப்பா இப்ப மனநலம் குன்றியவர்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்ப எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு நியமனங்கள் எப்படி கொடுக்கப்படுமா, இல்ல அதுல வந்து இன்னன்னாரு இப்படி இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தான் இதுல இடம்பெற முடியும் அப்படின்னு எதுவும் விதி வகுத்திருக்காங்களா?
இல்லைங்க. அதாவது தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரிடமிருந்தும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
ம். ம். சரிங்க.
என்ன அடிப்படை தகுதி அப்படின்னா நாற்பது சதவிகிதம் உள்ள மாற்றுத்திறனாளர்கள் அனைவருமே இதில் விண்ணப்பிக்கலாம்.
ஆ. ம். ம். ஓகே. ம்.
குறிப்பாக இந்த உள்ளாட்சி தேர்தல் நியமனம் என்ற அடிப்படையிலான மாநகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சி அந்த பிரதிநிதித்துவம் சார்ந்த விண்ணப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த விண்ணப்பத்திற்கு உரிய அடிப்படையான தகுதிகள் நிறைந்த அனைவரும் இதில் விண்ணப்பிக்கலாம்.
ம். ம்.
இப்ப இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகளும் அப்ப தகுதி இருக்கின்ற பொழுது ஒரு சில பேர் வந்து படுத்துதான் இருப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ. ம்.
ஆனா அவங்களுக்கு அறிவார்ந்த செயல்பாடுகள் எல்லாமே தெரியும் அவர்களுக்கு.
ஓஹோ! ஆஹா! ஆ. ம்.
அதே மாதிரி ஒரு சில பேர் வீல் சேர்ல போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து வேகமாக போக முடியாது அப்படின்னாலும் கூட இயல்பான முறையில அவங்க வந்து அனைத்து பணிகளையும் மற்றவர்களுடைய உதவியோட செய்ய முடியும்.
ம், ம். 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 ம், ம்.
அப்ப அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய தகுதி, அந்த விண்ணப்பத்திற்கு கேட்கப்பட்டிருக்கிற விதிமுறைகள், அதனை சார்ந்த நிலைப்பாட்டில் மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் சரி அதில் விண்ணப்பித்து அதை முழுமையான வாய்ப்பை பெறலாம்.
ம். ம், ம். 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 அதுல இந்த கல்வி ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஒரு அடிப்படை கல்வி இதை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா?
ஆமாங்க,
இப்ப பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சா போதும், முப்பத்தஞ்சு வயசு நிரம்புனா போதும்னு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அது மாதிரி இங்க வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய எல்லோரும் விண்ணப்பிக்கலாம்ங்கிற அந்த விதி இருக்கிறதா, இல்ல ஒரு குறைந்தபட்ச கல்வி தகுதியை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குதுங்களா?
ஆ இப்ப இருபத்தோரு வயது நிரம்பி இருக்கணும்.
ஆ சரி.
அடிப்படையானது இருபத்தோரு வயது நிரம்பி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவருமே இதுல விண்ணப்பிக்கலாம்.
ம் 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 ம்
கல்வி தகுதி என்பது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து முழுமையாக இல்லை, குறிப்பிடலாம்.
ம் ம் இருக்கு.
குறிப்பிட்டு அது வந்து நீங்க படிக்க தெரியணும், அடிப்படையானது எல்லாமே தெரியணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க.
ஆ ஆ அது சரி. ம் ம் எழுத படிக்க தெரியணும்ல.
எழுத படிக்க தெரியணும், அதெல்லாம் அடிப்படையாக இருக்குது.
ம் ம் ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க நம்முடைய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இந்த விண்ணப்பங்களை மிக சரியாக மிக தெளிவாக அமைத்து கொடுத்திருக்காங்க.
ம் ம் சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வகையான காலங்கள் அமைச்சிருக்காங்க.
ஓஹோ. ம் ம்
அதாவது சென்னை மாநகராட்சி உறுப்பினராக நியமனம் செய்வதற்கான அடிப்படை உறுதிமொழி சார்ந்த விவரங்கள் எல்லாமே இருக்குதுங்க இதுல.
ம் ம் ஆ
அப்போ வந்து அந்த வேட்பாளருடைய பேரு, முழு அஞ்சல் முகவரி, அவங்களுடைய தொழில் என்ன, அந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு அவங்களுடைய மாவட்டத்தினுடைய பெயர் என்ன, அப்போ வந்து இவங்க நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய அந்த ஆறு மாதத்துக்குள்ளார ஏதாவது சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்கள் ஏதாவது பெற்றிருக்காங்களா, அல்லது நிலுவையில் ஏதாவது வழக்குகள் இருக்கா, அப்படி அப்படிங்கிற விவரம் ஐந்தாவது காலத்துல குறிப்பிடணும்.
ஆ ஆ ஆ ம் ம் ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஓகே. ம் ம்
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா வழக்குகளை தவிர நீதிமன்றங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நிலுவையில் ஏதாவது வழக்குகள் இருக்கா, இந்த விண்ணப்பிக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் பற்றிய அடிப்படை விவரங்கள் இதெல்லாம் இருக்குதுங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஆறாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் கீழே இந்த இருக்கும் பொழுது ஏதாவது தகுதி நீக்கம் ஏதாவது செஞ்சிருக்காங்களா, குற்றங்கள் ஏதாவது செஞ்சிருக்காங்களா, அந்த வழக்குகளுடைய மொத்த எண்ணிக்கை என்ன, அந்த ஆண்டுகள் வாரியாக சில விவரங்கள் குறிப்பிடணும்.
ம் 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 ம்
அதே மாதிரி வருமான வரி தாக்கல், பேன் கார்டு, அப்புறம் வந்து இறுதியான வருமான வரி தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு, காட்டப்பட்ட மொத்த வருமானம் என்ன, அந்த வேட்பாளர் என்ன, வாழ்க்கை துணை பற்றிய விவரங்கள், அதனை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளுடைய விவரங்கள், அவங்களுக்கு என்னென்ன சொத்து இருக்கு அப்படிங்கிறத பத்தி, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அதாவது அவங்க மனைவி, அவங்களை சார்ந்தவர்கள் யாருக்கு இருக்காங்களோ அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சொத்துக்கள்லாம் யார் யார் பேர்ல இருக்கோ அவங்க பேருடைய விவரங்கள்லாம் நம்மளுக்கு வரணுங்க.
ச ம் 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 சொத்து. ஆ அசையும் சொத்து, அசையா சொத்து. ம் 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 சரி.
அதே மாதிரி அசையா சொத்துக்கள் அப்படிங்கிறது சுயமாக வாங்கிய அசையாத சொத்தினுடைய கொள்முதல் விலை என்ன, அது வாங்கிய பிறகு சொத்தினுடைய கட்டுமான செலவு, அது எல்லாமே குறிப்பிட்டு தோராயமான சத்த தற்போதைய சந்தை விலை சார்ந்த செய்தி, அது மாதிரி சுயமான வாங்கிய சொத்துக்கள், இந்த செய்திகள்லாம் வழங்கணும் விண்ணப்பத்துல.
ம் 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 சரி.
பொறுப்புகள், அவங்க அரசாங்க நிலுவையில இருக்கக்கூடிய வங்கி நிதி நிறுவனங்களுக்கு ஏதாவது கடன்கள் பெற்றிருக்காங்களா, அதே மாதிரி நிலுவை தொகைகள் சார்ந்த கடன்கள் ஏதாவது இருக்கிறதா.
ம் ம் ஓஹோ. ஆ ம் ஆமாம், இந்த கூட்டுறவு சொசைட்டில எல்லாம் கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டி போட தகுதி இல்லைன்னு உள்ளாட்சி நிறுவனத்தில் உண்டு.
ஆமாங்க ஆமாங்க. அப்ப அப்ப உயர்ந்தபட்ச கல்வி தகுதிகள் ஏதாவது இருக்கா, ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருப்பாங்க, அவங்க எல்லாம் விண்ணப்பிக்கலாம்.
ஓஹோ. ஆ ஆ இப்போ பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருப்பாங்க. ம் ஓஹோ
அதே மாதிரி மாற்றுத்திறனாளி சமூகத்திற்கு அவங்க என்னென்ன இது வரைக்கும் செஞ்சிருக்காங்க அந்த ஆவணங்கள் நம்ம இணைக்கலாம்.
ஓஹோ. ஆ சரி சரி சரி.
அப்ப அந்த விவரங்கள் எல்லாம் அந்த கொடுக்கும் பொழுது சரிபார்ப்பு குழு
அது மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து இவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, ம்
செயல்பாடுகள் என்ன, இந்த சமூகத்துல அவர்கள் பிறப்பெடுத்து மாற்றுத்திறனாளி சமூகத்திற்காக என்னென்ன பணிகள் செஞ்சிருக்காங்க, என்னென்ன சேவைகள் செஞ்சிருக்காங்க, என்னென்ன தொண்டுகள் செஞ்சிருக்காங்க.
ம் ம், ம். ம்.
அப்ப இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து இவங்களுடைய ஆவணங்களை நிரல்பட வரிசையாக கொடுக்கலாம், நகலாக கொடுக்கலாங்க.
ம். ம். சரிங்க. இப்ப இந்த ஊ-, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடலாம் என்பதற்கு ஜிஓ வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த ஜிஓ எண் என்ன, எந்த தேதியில வெளியிட்டாங்க?
அது அப்ப வந்தீங்க Tamilnadu urban local bodies amendment act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, அந்த அமெண்ட்மெண்ட் படி, அந்த ரூல்ஸ் படி ஆக்ட் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற அடிப்படையில் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதனை சார்ந்த சில விவரங்கள்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் மாற்றங்கள் செய்து இப்போ வந்து ஜிஓ நம்பர் நூற்றி இருபது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரசாணை tamilnadu அரசு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அது வழங்கப்பட்டிருக்கிறது.
ம், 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 ம். ஓஹோ. சரி சரி. அது இப்ப எ- எ- எத்தனை பக்க அரசாணையாக அது வெளியிட்டிருக்காங்க?
அது ரெண்டு மூன்று பக்கங்கள், மூன்று பக்கங்கள் அரசாணை.
மூன்று பக்கங்கள். ஆ,
அதுல வந்து அடிப்படையான விவரங்கள் எல்லாம் இருக்கு. இது எப்படி விண்ணப்பிக்கணும், அது யார் யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள், என்னென்ன ஆக்ட் இதுல வந்து பயன்படுது அப்படியதாக இருக்கிறது.
சரி. ம், ம். ஆ, சரி. அப்ப இந்த விண்ணப்ப படிவம் வந்து மாநகராட்சிக்குன்னு தனியா இருக்குதுங்களா, நகராட்சிக்குன்னு தனியா இருக்குதுங்களா, பேரூராட்சிக்குன்னு தனியா இருக்குதா, இல்ல ஒரே ஃபார்மெட் தானே?
ஆமா, ஃபார்மெட்டுங்கிறது மாநகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சின்னு ஒரே ஃபார்மெட்டு தான்.
ஆ, ஓ, டிக் பண்ணி ஆ டிக் அடிச்சுக்கலாம்.
அதுல நாம என்ன இருக்குதோ அதை டிக் அடிச்சுக்கலாம். அதுல அதுவும் இல்லாம ஒரு மூன்று விதமான இணையதளங்கள்ல மூன்று விதமான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கு.
அப்ப அங்க போய் நம்ம வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
அதை நம்ம போய் அதை பதிவிறக்கம் செய்துக்கணுங்க.
ஓஹோ. ஆ.
அப்படி பதிவிறக்கம் செய்கின்ற பொழுது அது என்னென்ன நிலைப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்துங்கன்னா நம்ம வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நம்ம விண்ணப்பிக்கலாங்க.
ம், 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 ம்,
அப்ப tamilnadu அரசு வந்து மாற்றுத்திறனாளிகள் இருந்து நகராட்சி நிர்வாக இயக்குநர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க tamilnadu அரசு.
ம், ம்,
அப்ப இந்த சென்னை மாநகராட்சி மன்றத்துக்கு வந்து Chennai corporation dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஓஹோ. ம், ம்.
நகராட்சி மாநகராட்சி மன்றத்துல இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிகள் என்ன இது அப்படின்னு சொன்னா T N urban tree dot T N dot G O V dot in what's new என்ற இணையதள முகவரியில போய் எடுத்துக்கலாம்.
ஆ, ஆ, ம், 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 ம்.
பேரூராட்சி மன்றத்துக்கு T N dot G O V dot in D T P அல்லது D I P dot T N dot G O V dot in என்ற இணையதளங்கள்ல நம்ம எடுத்துக்கலாம்.
சரி.
அப்ப பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்டு வசித்து வருகின்ற தகுதியானவர்கள் அது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை தெளிவாக அனைத்து ஆவணங்களோடு இணைத்து அந்த பதினேழாம் தேதி மூன்று மணிக்குள்ளார விண்ணப்பிக்கணும்.
ம், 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 ம். இப்ப ஆ, ஒரு இப்ப மாநகராட்சி பகுதியில் இருக்கிறவங்க யார்கிட்ட கொடுக்கணும் இந்த விண்ணப்ப படிவங்களை?
ஆணையருங்க அந்த குழு, மாந மாநகராட்சி ஆணையர், நகராட்சி ஆணையர்,
ஆ, மாநகராட்சி ஆணையர்கிட்ட கொடுக்கணும். அதே போல பேரூராட்சிக்கு
பேரூராட்சிக்கு அவங்க வழியாக அங்க குழுவிலே கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கொடுத்துடலாங்க.
கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்துடலாம்.
அவங்க நேராக கொடுத்துடலாம்.
ஓகே.
அவங்க அங்கே போய் நேராக கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கொடுத்து நம்ம விண்ணப்பிச்சிடலாங்க.
ம், ம், ம். ஆ.
அதாவது தபால் மூலமாகவோ நேரடியாக கூட கொடுக்கலாம்.
ம்.
இப்போ மாநகராட்சி ஆணையர்களிடம் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ நாம் நிச்சயமாக இதை வழங்கி இந்த வாய்ப்புகளை முழுமையாக நாம் பயன்படுத்திக்கலாம்.
ஓஹோ. ஓ, ஓ. ம், ம், ம். சரிங்க. இப்போ வந்துங்க, இப்ப இப்ப நியமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எ- எ- எவ்வளவு எண்ணிக்கை சொன்னீங்க?
பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேருங்க.
இல்ல இப்ப இதுல மொத்தமா.
மொத்தமா இதுல மட்டும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருங்க.
சரிங்க, இந்த மூவாயிரத்தி அ, தொ- தொ- தொள்ளாயிரம் பேர் வந்து ஆமா, ஏறத்தாழ நியமிக்கப்படுறாங்க இல்லைங்களா?
தொள்ளாயிரம் ச- ஏறத்தாழ. ஆமாங்க.
இந்த வாய்ப்புகளால மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வியல்ல வந்து என்ன மாதிரியான சமூக மாற்றம் நிகழும்னு நீங்க நினைக்கிறீங்க, அரசு நினைக்குது?
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர்கள் அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டுல கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒருங்கிணைந்த அந்த மாநாட்டுல அவர் பேசும் பொழுது ஒவ்வொருத்தருமே நன்றியுணர்வோட அமர்ந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
அதை நினைச்சு பாக்குறாங்க, இன்னும் இப்பயும் நினைச்சு பாக்குறோம். நாங்களாம் போயிருந்தோம், எல்லாமே ஒருங்கிணைச்சு பண்ணியிருந்தோம்.
ம்.
அப்ப அந்த விழாவுல அவர் சொல்லும் பொழுது அந்த நிகழ்வுல உங்களுடைய பாராட்டுகளெல்லாம் நான் பாராட்டுகளாக எடுத்துக்கொள்ளவில்லை, உங்க நீங்கள் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாக எடுத்துக்கொள்கிறேன்.
ம். ம்.
பாராட்டுக்காக நான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கல, உங்க அன்புக்காகத்தான் நான் பங்கெடுத்திருக்கிறேன்.
நான் மேலும் உழைப்பதற்கு, உங்களுக்காக உழைப்பதற்கு, மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
மாற்றுத்திறன் மக்களுக்காக கூடுதலாக கலைஞர் ஐயா வழியோடு நானும் மேலும் உழைப்பதற்கு ஒரு நம்பிக்கையான மொழிகளாக நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார்.
ம்.
அப்ப அவர்கள் எடுத்த அந்த அரசாணை என்பது, இந்த அறிவிப்பு என்பது ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளர், ஒரு சமூக பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளர், இந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கின்ற மாற்றுத்திறனாளராக மாறி மேலும் அரசியல் களத்திற்கு உள்ளே வந்து ஒரு ஆடை தோற்றத்திலிருந்து அவர்களுடைய ஆளுமை மாற்றம் வரைக்கிலான அவர்களுக்கான வாய்ப்பு இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
ம். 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 இப்ப அஹ், இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து நியமனம் பெற்றதுக்கு முன்னாடி ஒரு மாநகராட்சி உறுப்பினராக இப்ப ஒரு குறைந்தது இப்ப சென்னையில வந்து ஒரு இருநூறு மெம்பர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இருநூறு மெம்பர்னா நாலு பர்சன்ட் அப்படின்னா நூத்துக்கு நாலு, இப்ப எட்டு பேர் நியமிக்கப்படுவதா வச்சுக்கோங்க. இப்ப அவங்க வந்து சென்னை மாநகராட்சியில இல்ல எல்லா மாநகராட்சியிலையுமே அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனையை மட்டும் பேசுவாங்களா, இல்ல மக்களுடைய பிரச்சனையெல்லாம் பேசுவாங்களா? பொதுவான மக்களுடைய பிரச்சனை எல்லாம் பேசலாமா? அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதா?
அதாவதுங்கய்யா, உங்களுக்கு தெரியாது இல்ல, போற்றுதலுக்குரிய மாண்புமை அமைச்சர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி ஒரு பொதுநிலையாக இருந்து இந்த சமூகத்தை நோக்கி சமத்துவமான பார்வையில் நோக்கி மக்களுக்கான தேவைகளை அறிந்து அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்துல அறிவித்து கொண்டு போய் செலுத்தி அவர்கள் முறையாக திட்டங்கள் வகுக்கப்படுகிறது அல்லவா?
ம். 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 ம்.
அது போல இந்த மாற்றுத்திறனாளிகள் தனக்கான ஒரு அங்கீகாரம் பெற்ற பிறகு அவர்கள் தனித்துவமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ம். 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 ம்.
இவர்களுடைய உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை எல்லாம் எழுத்துக்களின் மூலமாக, திட்டங்கள் மூலமாக கொண்டு வருவதற்கு இது வாய்ப்பாக அமைகிறது.
ம். ம்.
அவர்கள் அனைத்து வகையான மக்களுக்காகவும் அவர்கள் பணியாற்றலாம்.
ம். ம்.
குறிப்பாக மாற்றுத்திறனாளி நலம் சார்ந்து திமுக மாற்றுத்திறனாளிகள் அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி மாண்புமிகு நம்முடைய தலைவர் தங்கம் ஐயா அவர்களை தான் அவர் தலைவராக நியமிச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
தீபக் ஐயா அவர்களை செயலாளராக அறிவிச்சிருக்காங்க.
ம். சரி.
அப்ப இவங்களுடைய ஒருங்கிணைப்புல இப்போ ஒட்டுமொத்தமான மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு இடத்துல வருகின்ற பொழுது, இப்ப எங்களை போன்ற பேராசிரியர்கள் அந்த களப்பணி ஆற்றிக்கொண்டு சமூக பணி ஆற்றிக்கொண்டு இருக்கின்ற பொழுது, அப்போ ஒட்டுமொத்தமான மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிகள் நியமனம் செய்யப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகள் ஒரு சமூக மதிப்பை பெறுகிறார்கள்.
ம். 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 ம்.
ஒட்டுமொத்தமான மா மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வழிகளை தேடி கொண்டு போய் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்று தருகிறார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவதற்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த திட்டத்தை நீங்கள் உறுதியாக எங்களுக்கு செலுத்த வேண்டும்.
ம்.
ஒரு ஒரு தொகை ஒதுக்குறாங்க அல்லது வந்து ஒரு வாய்ப்புகள் வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தொழில் ரீதியான வாய்ப்பு அப்படின்னாலும் கூட எங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ஒதுக்கீடு என்பதை நீங்கள் தனியாக எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இவர்கள் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ம். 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 சரி. சரி, இறுதியா ஒரு கேள்வி. ஐயா, மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் தங்கம் ஐயா பேசும்போது சொன்னாங்க, இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் நாலு சதவீதம் நியமிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து நாங்கள் சொன்னோம். அதற்கு பின்னாடி அண்மையில நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும்போது மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு இயக்ககம் தொடங்கப்படும் அப்படிலாம் சொல்லி என்னென்ன உதவியெல்லாம் செய்யணுமோ செஞ்சுட்டு, அதே போல ஊரக இது உள்ளாட்சி அமைப்புகளிலும் அவர்களுக்கு விரைவிலே நியமனம் செய்யப்படுவார்கள்னு சொல்லி ஒரு ஒரு அவர் புதிதாக பொறுப்பேற்ற காலங்களில் சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து அவர் அவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு, முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, இதை தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் எங்களுக்கு வந்து ஒரு நாலு விழுக்காடு நியமனம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனையை நோக்கி மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஐயா, ஒரு அருமையான கேள்விகள்.
ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான மக்களுக்கான பொதுவாகவே ஒரு ஆட்சி என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது தேவைகள் என்பது ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கும்.
ம். ம். ம்.
மக்களுக்கான தேவைகள் என்பது ஒரு ஒரு தேவைகள் நிறைவேறிவிட்டால் அடுத்த தேவை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும்.
ம்.
பொதுமக்களுக்கான தேவைகள் என்பது இயல்பாக போய்கொண்டே இருக்கும். பொதுமக்களில் ஒருவராக தான் மாற்றுத்திறனாளிகளும் இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு தனித்துவமாக சிந்தனைகளை கொண்டு போகும் பொழுது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் அவர்கள் மூலமாகவே உறுதி செய்வதற்கான வாய்ப்பு தான் அந்த உள்ளாட்சி தேர்தல்களான வாய்ப்பு.
ம். ம். ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த தேவைகள் இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒருங்கிணைந்த பள்ளி ஆசிரியர்கள், சிறப்பு நிலை ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் குழந்தைகளுக்கான அந்த குழந்தைகளுக்கு ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ஓஹோ! ம்.
இப்பொழுது ஆயிரத்தி எழுநூறு பேர் பணியாற்றிட்டு இருக்காங்க, tamilnadu முழுவதும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஓஹோ! ம். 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 சரி, சரி, சரி.
அப்ப இவர்கள் இவர்களை போல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய உழைப்பு என்பது மாற்றுத்திறனாளி நலம் சார்ந்திருக்கிறது.
ம்.
இப்படி ஆசிரியர்கள் ஒரு பக்கம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சமூக சேவகர்கள், சமூக நல ஆர்வலர்கள், சமூக பற்றுடைய தொண்டு பணியாளர்கள் அனைவருமே இந்த மாற்றுத்திறனாளிகள் நலம் சார்ந்த ஒரு திட்டத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
மேலும் தேவைகள் என்பது புதிதாக இருந்து கொண்டே இருக்கிறதுங்க.
ம்.
அப்ப நம்ம வந்து திட்டங்கள் முழுமையாக இன்னும் தேவைகள் நிறைய இருந்தாலும் கூட இப்ப இது இந்த அரசியல் ஒரு பதினாலாயிரம் பேர் அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இந்த பயன்பாடுங்கும் போது அவர்கள் ஒரு அரசியல் ஆளுமைகளாக, ஒரு அரசியல் ஆற்றல் வாய்ந்தவர்களாக, ஒரு அரசியல் கல்வி பெற்றவர்களாக, ஒரு அரசியல் திறமை மிக்கவர்களாக அந்த மாநில மாவட்ட மையத்தோடு இணைந்து ஆஹ் மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ஆ சரி சரி. உண்மை உண்மை உண்மை. ம். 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 ம்.
அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர்கள் மாற்றுத்திறனாளி நலம் சார்ந்த மிக சிறப்பாக, அதே மாதிரி மாற்றுத்திறனாளி ஆணையர் அவர்களும் சிறப்பான இயக்குனர் ஆணையரகம் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த துறை என்பது இன்று மிகவும் விறுவிறுப்பாக வியக்கத்தக்க வகையில் மிகவும் பெருமைத்தக்க கொள்ளுகின்ற வகையில் இந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்து இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் நாம் பார்க்கின்றோம்.
ம். சரி சரி சரி.
நன்றியோடு எப்பொழுதும் நினைத்து பார்க்கின்றோம்.
இந்த மாற்றுத்திறனாளிகள் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் இடம்பெறுவதற்கு நம்முடைய பேராசிரியர் பொன் கதிரேசன் சொன்னதை போல அந்த விண்ணப்ப படிவங்களை கொடுக்க வேண்டிய கடைசி தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூணு மணிக்குள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி விண்ணப்பிக்க விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் இந்த குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று angusam சார்பில் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை மாற்றுத்திறனாளிகள் எப்படியெல்லாம் இந்த ஊரக உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுகிறார்கள், எத்தனை பேர் இடம்பெறுகிறார்கள், அந்த இடம்பெறல் எப்படி அவருடைய சமூக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படும் என்பது போன்ற நம்முடைய கேள்விகளுக்கு விரிவான பதிலளித்த பேராசிரியர் பொன் கதிரேசன் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.